வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு ரொட்டவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு சக்திமான் கம்பெனி தயாரிப்பு, வாழைக்காடு ஓட்ட பயன்படும் டஸ்கர் ரொட்டவேட்டர்.
ரொட்டவேட்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு சக்திமான் கம்பெனி தயாரிப்பு டஸ்கருங்கிற வாழைக்காடு ஓட்ட பயன்படும் ரொட்டவேட்டர் இது. இந்த மாடல் பொறுத்தளவுக்கு gear drive, multi gear rotavator இது. 42 கத்தி கொண்டது. இந்த ரொட்டவேட்டரோட மாடல் இயர் பார்த்தீங்கன்னா 2023 மாடல் ரொட்டவேட்டர் இது. ரொட்டவேட்டர் வாங்கும்போது வந்த கத்தி மற்றும் அதுக்கடுத்து ரெண்டாவது செட்டு தேஞ்சு மூணாவது செட்டு கத்தி போட்டிருக்காங்க. இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ளது. சக்திமான் கம்பெனி பொறுத்தளவுக்கு ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு முன்னணியில் இருக்கிற நிறுவனம் இது. நல்ல வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், மைலேஜ் கிடைக்கும். சக்திமான் கம்பெனி தயாரிப்பு டஸ்கர் மாடல் ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு க்ரீப்பர் கீரை பயன்படுத்தி உங்களுக்கு வாழைக்காடு ஓட்டுறதுக்கு மிகவும் பொருத்தமான ரொட்டவேட்டர் வந்து இந்த டஸ்கர் மாடல் மிகவும் பிரபலமானதும் கூட. இந்த ரொட்டவேட்டர் பயன்படுத்த உங்களோட டிராக்டரோட ஹெச்பி பார்த்துட்டிங்கன்னா மினிமம் 55 ஹெச்பிக்கு மேலே இருக்கிற டிராக்டருக்கு தான் இந்த ரொட்டவேட்டர் பொருந்தும். 55 ஹெச்பி மற்றும் அதுக்கு மேலே இருக்கிற டிராக்டருக்கு இந்த ரொட்டவேட்டர் வந்து பொருந்தும். இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு ஆயில் சீல் மற்றும் ஆயில் வந்து எங்கேயும் லீக்காக கிடையாது. நல்லா தெளிவான ரொட்டவேட்டர் இது. ரெண்டு செட்டு கத்தி தான் தேஞ்சு மூணாவது செட்டு கத்தி போட்டு ஓடிட்டுருக்கு. இந்த வாழைக்காடு ஓட்ட பயன்படும் சக்திமான் டஸ்கர் ரொட்டவேட்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த வாழைக்காடு ஓட்ட பயன்படும் சக்திமான் டஸ்கர் ரொட்டவேட்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இது 2023 மாடலு. புதிய ரொட்டவேட்டர் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 லட்சம் ரூபா வருது. இதுவும் புதிய ரொட்டவேட்டர் தான். ஏன்னா ரெண்டு செட்டு கத்தி தான் தேஞ்சிருக்கு.
இந்த இம்ப்ளிமெண்ட் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.